நமக்கு இருக்கக்கூடிய சுருக்கமான நேரத்தில் சுவாமி விவேகானந்தருடைய ஒரு அற்புதமான குணச்சிறப்பை பற்றி இப்பொழுது சிந்திப்போம். சகோதரி நிவேதித்தை சொல்கிறார், அவர் ஒரு துறவி, காவியை அணிந்திருக்கிறார். ஆனால் பாரத தேசத்தை பற்றி அவர் பேச ஆரம்பித்தா எந்த நேரமும் அந்த காவி உடை நழுவி அதன் அடியிலே ஒரு வீரனின் கவச்சம் அவரை போர்த்தி இருப்பதை பார்க்க முடியும் அப்படிங்கிறார். சண்டைக்கு தயாராக இருக்கிறது, அதுக்கு அவசியம் இருந்தது, இருக்கிறது. ஏன்னா மேல்நாட்டவர்களெல்லாம் இப்போது சுவாமிஜி போய் சர்வமத மகாசபையில் பேசினார்னு சொல்கிறோம். அந்த சர்வமத மகாசபை எதற்காக ஏற்படுத்தினாங்க தெரியுமா? சுவாமி விவேகானந்தருக்கு பேசுறதுக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லை, உலக மதங்களிலேயே தலை சிறந்தது கிறிஸ்டியானிட்டி தான் அப்படின்னு நிரூபிக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தினாங்க. அவங்களுக்கு தெரியல பாவம், இப்படி ஒரு மகரிஷி இருக்கார் இங்கே அப்படின்னு. இவர் போய் நின்று வாயை திறந்த உடனே எல்லாம் அப்படியே மாறிப்போச்சு. அப்போது இந்த மேல்நாட்டவர்களுக்கு பாரத தேசத்தை குறித்து ஒன்று ரொம்ப மட்டமாக நினச்சாங்க, இல்லை கொஞ்சம் புரிஞ்சால் பொறாமப்பட்டாங்க. செல்வ வளம், அறிவு வளம் எல்லாம் இருக்கே என்று பொறாமை அவர்களுக்கு இருந்தது. அதனால் சுவாமி விவேகானந்தர் ரொம்ப எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் சந்தித்தார். அதனால் எப்பொழுது அவர் சண்டை கோழி மாதிரி தான் நின்னாராம், சண்டைக்கு தயாராக இருந்தாராம். யார் எப்போ எது சொன்னாலும் சரியாக பதிலுக்கு பதில் கொடுத்துட்றாராம், தயங்கி பயந்து நிற்கவே மாட்டாராம். ஒரு தரம் அமெரிக்காவில் ஒரு 1500 பேருக்கு மேலே கூடியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் இவர் பேச போகிறார். அப்போது பாரத தேசத்தினுடைய வரலாற்று சிறப்புகளை பற்றி சொல்லுங்கள்னு கேட்குறாங்க. இவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போது ஒருத்தர் கூட்டத்தில் நடுவில் எழுந்திருந்து, உங்கள் நாட்டில் என்ன இருக்குது, எங்கள் கிரேக்க மொழி லத்தீன் மொழி எவ்வளவு பழமையும் வாய்ந்தவை, அதில் எவ்வளவு இலக்கியங்கள் இருக்குன்னு ஒன்றொன்றா மேல்நாட்டில் என்ன சிறப்பு இருக்குதுன்னு அவருக்கு தோணுதோ அதெல்லாம் சொல்லி, உங்கள்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். அப்போது சுவாமிஜி அப்படி நிமிர்ந்து நின்றாராம், அப்படி கைகளை கோர்த்து கொண்டு, இங்கே கூடியிருக்கக்கூடிய அவையோரிலே எத்தனை பேர் சம்ஸ்கிருதம் படித்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எத்தனை பேருக்கு சம்ஸ்கிருதம் வாசிக்க தெரியும்? ஒருத்தரும் கைதுக்கலாம். சம்ஸ்கிருதம் படிக்க கூட தெரியாமல் இருந்து கொண்டு எங்கள் நாட்டின் சாஸ்திரங்களில் ஒன்றுமில்லை என்று சொல்ல வந்து விட்டீர்களா, என்ன முட்டாள்தனம்! கப் சிப் எல்லாரும் அடங்கிட்டாங்க.
அவங்க ஊரில் நின்று கொண்டு அவர்களையே அப்படி அடக்கி சொல்லணும்னு சொன்னால் என்ன ஒரு தார்மீகத்தின் அடிப்படையில் அமைந்த ரஜஸ் அங்கே இருந்திருக்கு. அது வேணும் இன்னைக்கு பாரத தேசத்துக்கு அந்த க்ஷத்ரிய வீரம் வேண்டும். அதனால சகோதரி நிவேதிதையை அழைத்த போது அவர் என்ன சொன்னார்? எங்கள் நாட்டு பெண்களிடையே வேலை செய்வதற்கு, பணிபுரிவதற்கு வீரம் மிக்க ஒரு பெண், க்ஷத்ரிய தன்மை நிரம்பிய ஒரு பெண் வேண்டும், ஒரு பெண் சிங்கம் வேண்டும். இப்போதைக்கு அத்தகைய பெண்டிர் எங்கள் நாட்டில் இல்லை, அதனால நீ வந்து சேவை செய். அத்தகைய பெண்டிரை எங்கள் நாட்டில் உருவாக்க முடியும், ஆனால் இப்போதைக்கு இல்லை, எதனால நீ வா. உன் உடலில் அந்த கெல்டிக் பிளட் என்று சொல்லக்கூடிய வீர க்ஷத்ரிய ரத்தம் ஓடுகிறது, உன் இயல்பில் அந்த க்ஷத்ரிய தன்மை மிளிர்கிறது. க்ஷத்ரிய தன்மை, க்ஷத்ரிய தன்மைனா என்ன? தர்மத்துக்காக பாடுபடுவது, எதிர்ப்பை கண்டு அஞ்சாதிருப்பது, கஷ்டத்தை கண்டு துவண்டு திரும்பி புறமுதுகிட்டு ஓடிவிடாதிருப்பது. கீதையில் கிருஷ்ணர் சொல்றார், க்ஷத்ரிய தன்மையினுடைய ஒரு குணம் என்னென்ன? புறமுதுகு விட்டு ஓடாமை. ஒரு சோதனை வரும்போது நின்று உயிரை விட்டாலும் விடுவேன்யா, நான் பின்வாங்க மாட்டேன் என்பது க்ஷத்ரியத்தன்மை. அப்போ பிரச்சனைகளை கண்டு பயந்துராமல் எதிர்த்து நின்று சமாளித்து உயிரை விட்டாலும் விடுவேன், ஓடி போக மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் வேண்டும் நாட்டுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக திகழ்ந்தார் மார்கரெட் எலிசபெத் நோபல். அதை தெரிந்து கொண்டார் சுவாமி விவேகானந்தர். அதனால எங்கள் நாட்டு பெண்களுக்கிடையிலே கல்வியை பரப்புவதற்கு ஒன்ன மாதிரி ஒரு ஆள் தான் வேணும் அப்படின்னு கூப்பிட்டார். அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுக்கே பரிபூரணமாக தன்னை அர்ப்பணித்து சகோதரி நிவேதிதா என்ற பொருத்தமான பெயரை சுவாமிஜியிடமிருந்து பெற்றார். அதனால சுவாமி விவேகானந்தர் ஆன்ம ஞானத்தின் பூரணமான பொங்கி ததும்புகின்ற இருப்பிடமாக திகழ்ந்த போதிலும் வரலாற்று சூழலிலே இந்த தேசத்துக்கு ஏற்ற க்ஷத்ரிய வீரத்தை வழங்குகின்ற துறவி வேந்தராகவும் திகழ்ந்தார். பிரம்ம ஞானம், க்ஷத்ரிய தேஜஸ் ரெண்டும் அவற்றை இருந்தது. தேஜஸ்ங்கிறது இங்கே ஆற்றல், எதிரிகளை பயம் கொள்ள செய்கின்ற ஆற்றல் அது இருந்தது அவர்கிட்ட. அதுதான் இன்றைக்கு பாரத தேசத்திற்கு தேவை. நாம் எல்லோரும் நம்மளவில் அந்த பிரம்ம ஞானத்தையும் க்ஷத்ரிய வீரத்தையும் வளர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு சுவாமி விவேகானந்தருடைய புனித ஜென்மதனமாகி இந்த நல்ல வேளையிலே அதையே நாம் ஸ்ரீ தாயுமானவர் சந்நிதியிலே ஒரு பிரார்த்தனையாக ஏற்றுக்கொள்வோம். பிரம்ம ஞானம் அதெல்லாம் ஸ்ரீ தாயுமானவருடைய பாடல்களிலே இவ்வளவு நேரம் நேற்றும் இன்றும் நாம் ஓதி உணர்ந்தோம். க்ஷத்ரிய வீரத்தின் பெருமையை சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். அதே தாயுமான சுவாமிகள் வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். இங்கே ராமநாதபுரத்திற்கு வந்திருக்கின்றார். ராமநாதபுரத்தில் தான் தங்கியிருக்கிறார். ராமேஸ்வரத்துக்கு செல்கிறார். அங்கே சிவ தரிசனம், அம்பாளையும் தரிசிக்கிறார். தரிசிச்சுட்டு வரும்பொழுது தாயுமானவர் ஒரு வினோதமான காட்சி பார்க்கிறார். சில அந்நியர்கள் அங்கு நடமாடுகிறார்கள். இதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொண்டது போல தெரியல. இப்போ தாயுமானவர் சில நாட்கள் அங்கு தங்கியிருக்கிறார் ராமேஸ்வரத்தில். நன்றாக நோட்டமிடுகிறார். இந்த அந்நியர்களுடைய நடமாட்டத்தில் ஏதோ சூது இருக்கிறது என்பதை இவர் புரிந்து கொள்கிறார். வந்திருப்பது டச்சுக்காரர்கள், இந்த தேசத்தை சிறிது சிறிதாக அடிமைப்படுத்துவதன் நோக்கத்தோடு வந்திருக்கின்றார்கள். அதை உணர்ந்து கொண்டார் இந்த மெய்ஞானி. அரசனிடம் உரிய முறையில் சொல்லி, இவரே யாரு, தாயுமான சுவாமிகளே, கோவணாண்டியாக தெரிந்து கொண்டிருந்த தாயுமான சுவாமிகளே ஒரு வீரனைப் போல வேடமிட்டு அவர்கள் நடுவில் சென்று அவர்களை பேசுகிற மாதிரி பேசி அனுப்பி வச்சுட்டார். இங்கே நிற்கக்கூடாது, இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது, உனக்கு பெர்மிஷன் இல்லை, பெர்மிட் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடாது. இப்போ இன்னொரு நாட்டுக்கு போனோன்னா விசா வாங்கணும், இத்தனை நாள் இருக்கோன்னு பெர்மிஷன் தான், அதுக்கு மேலே அங்கே தங்கினா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க, போடணும். அப்படி அவர்கள் இங்கு தங்கியிருக்க முடியாது என்று அவர்களை கிளப்பி விடுகிற வேலையை செய்து விடுகிறார் தாயுமானவர். அப்போ நம்ம நாட்டில் துறவிகள் எல்லாம் தெய்வ பக்தி மட்டுமன்றி தேசபக்திக்கும் பரிபூர்ணமான இருப்பிடமாக திகழ்ந்துள்ளார்கள். அதனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றாலும் அத்தகைய பேருணர்வை நமக்கு கொடுத்தது இந்த பாரத தேசம். இந்த மண் சுதந்திரத்தோடு நிலவ வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்மீகம் தழைக்கும், உலகம் நலம் பெறும். எனவே நாம் அரசியல், ஆன்மீக, கலாச்சார சுதந்திரத்தை பாரத தேசத்திலே எப்பொழுதும் போற்றி வர வேண்டும். அந்த ஆன்மீக கலாச்சார சுதந்திரம் மீண்டும் உயிர் பெற்று செயல்பட துவங்கி இருக்கிறது என்பதை காட்டும் முகமாகத்தான் 10 நாட்களுக்கு முன்னால் அயோத்தியிலே ஸ்ரீ ராமபிரான் பாலராமராக பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த முக்கியமான நிகழ்ச்சி. இந்த பாரத தேசத்தினுடைய ஆன்மீக சுதந்திரம் காக்கப்பட்டது. அரசியல் சுதந்திரம் 75 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தாலும் நாம் ஆன்மீக ரீதியாக, கலாச்சார ரீதியாக அடிமையாகவே இருந்தோம். பெரும்பான்மையாக இருந்தாலும் இந்துக்களுக்கு பெருமை இல்லை. அதெல்லாம் மாறுவதற்கான சூழல் துவங்கிவிட்டது என்பதைத்தான் இது உலகுக்கு அறிவிக்கின்றது. எது? பாலராமனின் பிரதிஷ்டை வைபவம். அப்போது இது எதை காட்டுகிறதுன்னா சுவாமி விவேகானந்தர் சொன்னதைத்தான் காட்டுகிறது. பாரத தாய் இந்த உலகத்தை ஆன்மீகத்தால் ஆளுவாள், அதை நான் காண்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதனுடைய துவக்கமாக இது நிகழ்ந்துள்ளது. இந்த ஆன்மீக அன்பர்களாகிய நாம் எல்லோரும் இதை மறவாது இருக்க வேண்டும். பாரத தேசத்தினுடைய அரசியல் சுதந்திரம், கலாச்சார சுதந்திரம், ஆன்மீக சுய தன்மை அதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாம் அந்த உணர்வோடு இருக்க வேண்டும். அதையே ஒரு சபதமாக எடுத்துக்கொண்டு சுவாமி விவேகானந்தருடைய இந்த புனித ஜென்ம தினத்திலே அவருடைய தேசபக்தியிலே நமக்கும் ஒரு சிறிது அவர் அருளட்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். ஜெய் ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி, பாரத் மாதா கி ஜெய்.